மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அனைத்து உழைக்கும் மக்களுக்கும் எங்களது மேதின புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய தினமாக மே தினம் என்பது கொண்டாடப்பட்டு வருகிறது. மே தினம் கொண்டாடக்கூடிய இன்றைய சூழலில் இந்தியாவில் தொழிலாளி வர்க்கமும் ஜனநாயக இயக்கமும் பல சவால்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. அந்த சவால்களையெல்லாம் எதிர்கொள்வதற்கு, உரிமைகளுக்காக போராடுவதற்கு உறுதியேற்கும் நாளாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மே தினத்தை கொண்டாடி வருகிறது. சில தினங்களுக்கு முன்னதாக பகல்காம் என்ற இடத்தில் பயங்கரவாதிகள் தாக்கி 26 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். மத்திய அரசு கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கலந்து கொண்டு பயங்கரவாதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மத்திய அரசுக்கு விடக்கூடிய வேண்டுகோள் எல்லாம் பயங்கரவாதி உறுதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவில் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் செய்வதற்கு இதை பயன்படுத்தக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். காஷ்மீர் பகுதியை சார்ந்த அனைத்து பகுதி மக்களும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்கள். இன்று தினத்தந்தி நாளேடு வரவேற்கக்கூடிய ஒரு தலையங்கத்தை எழுதியுள்ளது. அந்த சிந்து நதி அந்த ஒப்பந்தத்தால் கிட்டத்தட்ட 4.5 கோடி, 4.5 கோடி ஏக்கர் நிலம் என்று பாகிஸ்தானில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானுடைய 70% மக்களுடைய குடிநீர் தேவையை சிந்து நதி ஒப்பந்தம் என்பது தீர்த்து வைக்கிறது. இத்தகைய சூழலில் சிந்து நதி ஒப்பந்தத்தை அமலாக்க மாட்டோம் சொல்வது என்பது மத்திய அரசாங்கம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து நேற்று ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது, 2021ஆம் எடுக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை மீண்டும் எடுப்போம். இப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அறிவிச்சிருக்கிறாங்க. நல்ல முடிவு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அவங்க சொல்லு, அமைச்சர் சொல்லி ஹெட் கவுண்ட்னு சொல்லி, ஹெட் கவுண்ட்னா ஒவ்வொரு சாதியிலையும் எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் என்பதை ஹெட் கவுண்ட், எண்ணிக்கை தேவை. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்துவது socio economic status of the caste, அந்த சம்பந்தப்பட்ட சாதிகளை சார்ந்த அந்த மக்களுடைய சமூக பொருளாதார அந்தஸ்து நிலைமையை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அடிப்படையில் இந்த கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் வலியுறுத்துகிறோம். இன்றைய ஏகாதிபத்திய, அமெரிக்க ஏகாதிபத்தியம், குறிப்பாக ட்ரம்ப் அதிகாரத்துக்கு வந்த பிறகு பல நாடுகள் மீது, பல நாடுகள் அமெரிக்கா ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கு 50% 100% வரி போட்டு உலக பொருளாதாரமே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கலக்கத்தில் அதிரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு 90 நாள் வந்து அதுக்கு அவகாசம் கூட பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக இந்தியாவிலிருந்து அமெரிக்கா ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 50% வரி விதிப்புன்னா பெருமளவுக்கு இந்திய பொருளாதாரத்தை பாதிக்கும், தொழில் வளர்ச்சியை பாதிக்கும். அந்த அடிப்படையில் மத்திய அரசாங்கம் அமெரிக்க அரசு அமலாக்க முயற்சிக்கக்கூடிய அந்த வரி விதிப்பை அதை எதிர்த்து உறுதியாக மக்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளை இந்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று நான் வற்புறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக மத்திய அரசாங்கத்தினுடைய கிட்டத்தட்ட ஒரு 30க்கு மேற்பட்ட தொழிலாளர் சட்டங்களை திருத்தி 4 தொகுதிகளாக புது சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. சொல்லப்போனால் கடந்த காலத்தில் போராடி பற்றி உரிமை பறிக்கக்கூடிய அடிப்படையில் 4 சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த 4 தொழிலாளர் விரோதமான 4 சட்டங்களை எதிர்த்தும் வேறு பல கோரிக்கை வலியுறுத்தியும் வரக்கூடிய 20ஆம் தேதி நாடு முழுவதும் பாஜக தலைமையிலான BMS அந்த சங்கத்தை தவிர்த்து எல்லா சங்கங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு மகத்தால் வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்திருக்கிறாங்க. அந்த போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக ஆதரிக்கிறது. ஒரு தொழிலாளர்கள் உரிமைகளை பறிக்கக்கூடிய சட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசாங்கம் முதலாளிகள் சம்பந்தப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 41 சட்டங்களை திருத்தி அவர்கள் சட்டங்களை மீறினால் அபராதம், சிறை உள்ளிட்ட அந்த தண்டனை ஆயத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. பாய்லர் ஆக்ட் இருக்கு, பிளான்டேஷன் எஸ்டேட் ஆக்ட், பல சட்டங்கள் இருக்கு. ஆகவே தொழிலாளருக்கு விரோதமான சட்டம், ஆனால் முதலாளிக்கு சாதகமான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இத்தகைய சூழல் மகத்தான போராட்டத்தை நடத்திருக்கிறாங்க. குறிப்பாக சவால் மிகுந்த காலம்னு சொல்லும்பொழுது தமிழ்நாட்டில் இங்கே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சாம்சங் தொழிலாளர்கள் வந்து சங்க பதிவுக்கே போராட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. நீண்ட போராட்டத்துக்கு பிறகு சங்க பதிவு கிடைச்சது. அதற்கு பிறகு அந்த நிர்வாகம் அந்த சங்கத்தினுடைய 25 நிர்வாகிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பதிவு செய்யப்பட்ட சங்கம் இருக்கின்ற அதே நேரத்தில் ஒரு போட்டி குழுவை துவங்கி ஊதிய மாற்று ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறாங்க. இது வந்து பொதுவாக வந்து அன்ஃபேர் லேபர் பிராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. தொழிலாளிக்கு விரோத இத்தகைய நடவடிக்கை எதிராக தொழிலாளர் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒட்டுமொத்தமாக தேசத்து மக்களை பாதுகாக்க, தேச ஒற்றுமையை பாதுகாக்க, மதசாமி தொழிலாளர் உரிமைகளை பாதுகாப்பதற்காக போராடக்கூடிய ஒரு தினமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மே தினத்தை அனுஷ்டிக்கின்ற நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.